ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் தான் கடலில் பிடிச்ச இழிப்பூச்சி. நாங்கள் பீச்சுக்கு போயிருந்தோம் ஃபேமிலியாக. அங்கே வந்து என் பாப்பா பீச்சில் விளையாட சொல்ல, இது என்ன டாடின்னு பிடிச்சி கொடுத்தா, அதுதாம்மா இழிப்பூச்சி. ஆனால் இந்த இழிப்பூச்சி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு பீச்சில் சொன்னாங்க. இது சிப்பிது. அந்த இழிப்பூச்சி எப்படியா சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் பீச்சில் வந்து ஒரு கடையில் கேட்டேன், இருக்குது சொன்னாங்க. அதை வாங்கி சாப்பிட்டேன். நல்ல டேஸ்ட்டு. அது நண்டு மாதிரி இருந்தது சாப்பிட்றதுக்கு. அது நல்ல ப்ரோட்டீனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒமேகா இருக்குது அதில். நீங்களும் சாப்பிடுங்க. ஆனால் அது ரொம்ப அளவாக தான் சாப்பிடணும், அதிகமாக சாப்பிடக்கூடாது. பீச்சில் மெரினா பீச் சூப்பராக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். அங்கே பாருங்கள், என் பாப்பா வந்து பீச்சில் பள்ளம் தோண்டி விளையாடிட்டு இருப்பா பாருங்கள். எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருப்பா பாருங்கள். அதை பாருங்கள், என் பாப்பா எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்கா. இந்த இழிப்பூச்சியை மண்ணில் விட்டால் நல்லா வேகமாக உடனே கையில் இருக்க சொல்லி இறந்து போயிட்டுருக்கு.